இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவினை கொண்டாடுகின்றது. மக்கள் இனங்களுக்கு நீதி வழங்குவார், அவர் நீதியை நிலைநாட்டுவார். ஆம், இன்று பல தலைவர்கள் கூறுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன், உங்களுக்காக பணி செய்வதே என் வாழ்க்கை என்ற வார்த்தைகளை கூறுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். பலரும் ஏங்குகின்ற, பலரும் எதிர்பார்க்கின்ற வார்த்தையும் அதுதான் கூட. இன்று எனக்காக இருக்கிறவர் யார், எனக்கு ஆதரவு கொடுக்கிறவர் யார் என்ற எதிர்பார்ப்போடு உலகம் இருக்கின்றது. எனவேதான் இது போன்ற வார்த்தைகளை கேட்டதும் சாதாரண மக்கள் ஏமாந்து விடுகின்றார்கள் அல்லது ஏமாற்றப்படுகின்றார்கள். இதுதான் உண்மை. இது அரசியலிலும் ஏன் எல்லா நிலைகளிலும் இதனை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக தேர்தல் வருகிறது என்றால் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு தலைவரும் இதுபோன்று ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி மக்கள் மத்தியில் இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். உண்மையிலேயே மக்களின் வேதனையில் பங்கெடுக்கின்ற, மக்களின் போராட்டத்தில், அதாவது மக்களுடைய நியாயமான போராட்டத்தில் பங்கெடுக்கின்ற, மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய தலைவர்கள், அதாவது நல்ல தலைவர்கள், நியாயமான தலைவர்கள் கிடைப்பார்களா என்று ஏங்குகின்ற சமுதாயத்தில் நாமும் ஒருவராக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய வாசகங்கள் கொடுக்கின்ற செய்தி, பாவிகளை மீட்பதற்காக பாவிகளின் மத்தியில் இயேசு வருகின்றார் என்பதேயாகும். பிரபலமான பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர் அன்னை தெரசாள். ஒரு நாள் அவர் கண்ட காட்சி அவர் வாழ்க்கையையே மாற்றியது. அவர் பணியாற்றிய பள்ளிக்கூடம் பணக்கார பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடம். வறுமை, கஷ்டம் என்பதை அந்த பிள்ளைகள் அறிந்தது கூட கிடையாது. ஏன், அந்த அருள் சகோதரிகளும் அறிந்தது கிடையாது. பணக்கார பிள்ளைகள் படிப்பதால் சகோதரிகள் வாழ்வும் வறுமையில் வாடியது கிடையாது. அவர்களுக்கு தேவையான அனைத்தும் அவர்களுக்கு கிடைத்தன. ஆனால் அந்த ஒரு நாள் அவரின் ஏழை மக்களின் குடிசை சந்திப்பு அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. அதுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது.
அவர்களில் ஒருவராக அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தவர் அந்த வாழ்க்கையை உதறிவிட்டு ஏழை மக்களுக்காக வாழத் தொடங்கினார். அந்த ஏழை மக்கள் கொடுத்த பெயர்தான் அன்னை தெரசாள் என்பது. இந்த பெயர் இவராக வைத்துக் கொண்ட பெயர் அல்ல, அந்த குடிசை பகுதி மக்கள் வைத்த பெயர்தான் இந்த பெயர். அவர் இன்று புனிதையாக உயர்த்தப்பட்டாலும் புனித கொல்கத்தா தெரசாள் என்றால் மக்கள் அவர் யார் என்று யோசிப்பார்கள். ஆனால் அன்னை தெரசாள் அல்லது மதர் தெரசாள் என்றால் எல்லோரும் எளிதாக அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினைத்தான் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். கடவுள் நம்மோடு இருக்க பிறந்ததை கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகின்றோம். கடவுள் தனது பிறப்பை வானதூதர் மூலமாக, விண்மீன்கள் மூலமாக இடையர்களுக்கும் மூன்று ஞானிகளுக்கும் வெளிப்படுத்தியதை நாம் கொண்டாடுகின்றோம். குறிப்பாக விண்மீன் மூலமாக ஞானிகளுக்கு தன்னை வெளிப்படுத்திய கடவுளை அந்த ஞானிகள் காண வந்த விழாவினை கடந்த வாரம் திருக்காட்சி விழாவாக கொண்டாடினோம். அவர் பிறந்தது அவர் பிறந்து முப்பது ஆண்டுகள் கழித்து நான் எதற்காக பிறந்தேன், என் நோக்கம் என்ன, என் பணி என்ன, எதற்காக நான் தந்தையால் இப்பூவுலகத்திற்கு அனுப்பப்பட்டேன் என்பதை வெளிப்படுத்தும் விழாவே இறைமகன் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவாகும். பாவச்சேற்றில் வீழ்ந்து கிடந்த மானுடத்தை அந்த சேற்றிலிருந்து மீட்டு அம்மக்களை புனிதத்தை நோக்கி நடத்தி வர வேண்டும் என்பதற்காக பாவமே செய்யாத இறைவன் பாவிகள் மத்தியில் பிறக்கின்றார், வாழுகின்றார். இறைவன் இந்த மானுடத்தை மீட்க தேர்ந்து கொண்ட வழி என்பது மேஜிக் மூலமாக அல்ல, மந்திரம் தந்திரம் மூலமாக அல்ல, மறைவாக இருந்து அற்புதங்கள் செய்வதன் மூலமாக அல்ல, அவர்களோடு கலந்து அவர்கள் வாழ்வைப் போல வாழ்ந்து அவர்களை மீட்க வேண்டும் என்பதுதான் தந்தையின் திருவுளமாக இருந்தது. அதனை ஏற்று பிறந்து வாழ்ந்தவர்தான் இயேசு. திருமுழுக்கு தொடங்கப்பட்டது யாரால்? திருமுழுக்கு யோவானாலா அல்லது இறைமகன் இயேசுவாலா என்ற கேள்விகள் பல பேருடைய உள்ளத்திலே எழலாம். திருமுழுக்கு கொடுக்க வேண்டியது குழந்தையாக இருக்கும் போதா, அல்லது பதினெட்டு வயதிற்கு மேலாகவா, அல்லது இயேசு முப்பது வயதில் திருமுழுக்கு பெற்றதைப் போலவா என்ற கேள்விகளும் பலர் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மையும் கூட. திருமுழுக்கு என்பது அன்பிற்குரியவர்களே ஒரு யூதச் சடங்கு. கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே யூதர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்தது என்றும், இன்று எவ்வாறு நாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறுகின்றோமோ அதைப் போலவே யூதர்கள் தங்கள் பாவங்களுக்கு கழுவாயாக இந்த சடங்கிலே பங்கெடுத்தார்கள் என்று வரலாறு கூறுவதை நாம் பார்க்கலாம்.
எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்ட பிறகு, அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு பின்னால் எழுபதாம் ஆண்டு வரை மிக்வா என்ற குளம், ஒரு பூல் அந்த ஆலயத்தில் இருந்ததாகவும், ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் குறிப்பாக ஆண்கள் ஓய்வு தினத்திற்கு முன்னும் பெண்கள் மாதத்திற்கு ஒரு முறையும் யூத மதத்தை ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்கள் இந்த சடங்கை செய்தும் தான் ஆலயம் உள்ளே நுழைவார்கள் என்கிறார் ஒரு ஆசிரியர். பாவமே செய்யாத இயேசு பாவிகள் மனமாறுவதற்கு பெறுகின்ற திருமுழுக்கினை ஏன் பெற வேண்டும்? எதற்காக இயேசு இந்த திருமுழுக்கினை பெற முப்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகின்ற வேளையிலே, எபிரேய நற்செய்தி நூல் என்ற ஒரு நூல் இருக்கிறது அன்பிற்குரியவர்களே. அது ஏற்றுக்கொள்ளப்படாத நற்செய்தி என்று கூறுவார்கள், அப்பாக்கலிப்ஸ் என்று சொல்வார்கள். இயேசு தன் தாயையும் தன் உறவினர்களையும் மகிழ்விக்க திருமுழுக்கு பெற்றார் என்கிறது அந்த எபிரேயருக்கு எழுதிய நற்செய்தி புத்தகமானது. தன்னையே தாழ்த்தி கீழ்ப்படிந்து இதனை ஏற்றுக்கொள்வது என்பது அவரின் எதிர்கால பாடுகளையும் சிலுவை மரணத்தையும் முன்னறிவிப்பது போல இருக்கின்றது என்கிறார்கள். இந்த திருமுழுக்கு இயேசுவின் பொதுப்பணி வாழ்வை தொடங்கப் போவதை இது எடுத்துரைக்கின்றது. இதன் மூலமாக தந்தையின் திருவுளத்திற்கு பணிந்து உலக மக்களின் பாவத்தை போக்க துன்பத்தின் திருமுழுக்கை அவர் ஏற்றுக்கொள்வதை இந்த திருமுழுக்கு முன்னறிவிக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தாங்கள் தூயவர்கள் என்றும் புறவினத்தார் யூதர்களாக மாற விரும்பும் போது அவர்கள் இந்த திருமுழுக்கை பெற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசுவோ புறவினத்தாருக்கு மட்டுமல்ல, பாவம் செய்கின்ற, பாவத்தில் வாழுகின்ற அனைவருமே இதனை பெற வேண்டும் என்பதை உணர்த்துகின்றார். எனவேதான் தான் பாவமே செய்யாதவராக இருந்தாலும் பிறருக்கு முன் உதாரணமாய் இருக்கும்படி இந்த திருமுழுக்கிற்கு தன்னையே உட்படுத்துகின்றார் இயேசு. இந்த திருமுழுக்குத்தான் இயேசுவின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. இதுவரையில் வெளியில் அறியப்படாமல் இருந்த இயேசு இப்போது பொதுவெளியில் வருகின்றார். ஆம், இதுதான் தந்தையின் திருவுளம். தொடக்க நிகழ்விலே இவர் யார் என்பதை அங்கே இருந்தவர்கள் மூலமாக இந்த உலகிற்கு வெளிப்படுத்துகின்றார் வானகத் தந்தை. இந்த திருமுழுக்கிலே சில முக்கியமான நிகழ்வுகள் உருவாவதை பார்க்கலாம். வானம் திறக்கிறது, கடவுளின் ஆவி இறங்கி வருகின்றார், அவர் மீது தங்குகின்றார். இவரே என் அன்பார்ந்த மகன் என்று வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இவரால், இவரது பணியால் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று வானக தந்தையை வெளிப்படுத்துவதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம்.
இதனையேதான் துன்புறும் ஊழியர் பகுதியில் வருகின்ற செய்தியை இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கலாம். இறைவாக்கினர் எசாயா எழுதிய அந்த நூல் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே இவ்வாறு கூறுகின்றார். இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவளிக்கின்றேன், நான் தேர்ந்து கொண்டவர் என்று கூறுவதை பார்க்கலாம். அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை. மேலும் அவர் கூறுகின்றார், அவரால், அவரது பணியால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இயேசுவின் பணி வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் அழகாக சாதாரண மக்களுக்கும் புரியும் விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. மக்கள் இனங்களுக்கு நீதி வழங்கும் தலைவராக அவர் இருப்பார். அநீதி வழங்கும் நீதிபதியாக இருக்க மாட்டார். பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டும் நீதி வழங்க மாட்டார். நீ என் இனத்தவன், நீ வேறு இனத்தவன் என்று பார்த்து நீதி வழங்க மாட்டார். நீ என் ஜாதிக்காரன், நீ வேறு ஜாதிக்காரன் என்று ஜாதி பார்த்து நீதி வழங்க மாட்டார். இவரின் நீதி மக்கள் இனத்திற்கான நீதியாக இருக்கும் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருந்து நீதி வழங்குவார் என்றால், அவர் கூக்குரலிட மாட்டாராம், தன் குரலை உயர்த்த மாட்டாராம். ஆனால் உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடைய மாட்டார், மனம் தளர மாட்டார் என்று கூறுகின்றார் இறைவன். அது மட்டுமல்ல, அவர் அந்த நீதியை வழங்க வரும்போது அவருக்கு என்னென்ன துன்பங்கள் துயரங்கள் வரும், ஆனாலும் நீதி தீர்ப்பு வழங்கி அந்த மக்களை அனைத்து விதமான இருளிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிப்பார். அதற்காகவே நான் அவரை தேர்ந்து கொண்டேன், அதற்காகவே நான் அவரை அழைத்தேன் என்கிறார் வானகத் தந்தை. அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாவது வாசகத்திலே இறைவன் எப்படிப்பட்ட கடவுள் என்பதை தன் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து பேதுரு வெளிப்படுத்துவதை பார்க்கலாம். யூதர்களுக்கு மட்டுமே மீட்பு என்று இருந்தவர் பேதுரு. புறவினத்தார் வீட்டில் உண்பது தீட்டு என்று கருதியவர் அந்த பேதுரு. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது இந்த கொர்னேலியுவின் வீட்டில் நடந்த நிகழ்வுதான். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த மாற்றத்தை தன் வாழ்க்கையில் அனுபவித்தவர்தான் தைரியமாக கூறுகின்றார், கடவுள் ஆள் பார்த்து, ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, மொழி பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் என் வாழ்க்கையில் உண்மையாகவே உணர்ந்தேன், உணர்கின்றேன் என்று கூறுகின்றார். எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கடவுளுக்கு அஞ்சி நேர்மையாக செயல்படுபவர் யாராக இருந்தாலும் அவர்கள் கடவுளுக்கு ஏற்புடையவரே என்று அழுத்தமாக கூறுவதை நாம் பார்க்கலாம்.
ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்ட அவர் கடவுளோடு இருந்ததால் அவர் அலகையின் பிடியில் இருந்த அனைவருக்கும் விடுதலை கொடுத்து எங்கும் நன்மைகள் செய்து கொண்டே சென்றார் என்கிறார் பேதுரு. அதே ஆவியானவர் இயேசுவின் மீது இறங்கி அவரின் பொதுப்பணி வாழ்வை தொடங்கி வைப்பதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே திருமுழுக்கு என்பது நான் சொன்னது போல இயேசுவின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை. It's a turning point in the life of Jesus. ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த திருமுழுக்கின் போதுதான் வானகத் தந்தை இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று கூறி இயேசு யார் என்பதை உலகறிய காட்டுகின்றார் என்பதை பார்த்தோம். இந்த திருமுழுக்கின் போதுதான் மூவரு கடவுளுடைய பிரசன்னம் அங்கே இருப்பதை நாம் உணர்கின்றோம். இதில் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக, திருமுழுக்கு என்பது முடிவெடுக்கும் நேரம். இயேசுவால் முடிவெடுக்கின்ற நேரம். என்ன முடிவெடுக்கும் நேரம்? இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். இத்தனை வருடங்களாக இயேசு தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார். அவரை பற்றி நாம் விவிலியத்தில் பார்ப்பது கிடையாது. ஆனால் இந்த திருமுழுக்கு தருணம் என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்வு நிறைவுக்கு வருகிறது. அவருடைய பொது பணி வாழ்வு தொடங்குவதை நாம் பார்க்கலாம். ஆக இந்த திருமுழுக்கு என்பது இயேசுவின் வாழ்க்கையில் அவருடைய பணியை தொடங்கும் நேரம் வந்துவிட்டது என்று முடிவெடுக்கும் நேரமாக அது அமைவதை பார்க்கலாம். இரண்டாவது, இந்த திருமுழுக்கு தான் தான் யார், எதற்காக வந்தேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தும் நேரமாக அமைகின்றது. முக்கியமாக இறைவன் தன்னையே மக்களோடு அடையாளப்படுத்திக் கொள்ளும் நேரம். It's a moment of identification. மூன்றாவது, இந்த திருமுழுக்கின் போது இவருடைய பணி தொடங்கிவிட்டது என்பதை வானக தந்தை அங்கீகரிக்கின்றார் அல்லது ஒப்புதல் அளிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கலாம். நான்காவது, இந்த திருமுழுக்கில்தான் இதுதான் தந்தை தொடங்கி வைத்த பணி, இதனை என் மூலமாக செயல்படுத்த விரும்புகின்றார் என் தந்தை. அதிலும் குறிப்பாக இந்த மீட்பு பணியானது ரோமியர்களை வெல்வதன் மூலமாக அல்ல, மாறாக சிலுவை பாடுகள் மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையை கொடுப்பது இந்த திருமுழுக்கு. ஐந்தாவது, இந்த திருமுழுக்கானது இப்பேற்பட்ட பணியை செய்வது சாதாரண காரியம் கிடையாது. அதற்கு மன வலிமை தேவை, அதற்கு மன உறுதி தேவை. அதற்காக தன்னையே தயாரிக்கின்ற கருவியாக மாறுகின்றது இந்த திருமுழுக்கு.
ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த திருமுழுக்கானது ஒரு நல்ல தலைவரை, அதாவது மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்காக பணிவிடை புரிந்து அந்த மக்கள் பாவத்தில் சிக்குகிற போது அவர்கள் அனைவரையும் மீட்கின்ற தலைவராக இவர் வருவார் என்ற செய்தியினைத்தான் இன்றைய பெருவிழா நமக்கு கொடுக்கின்றது. ஒரு தவறான தலைமை அமைந்தால் ஒரு செழிப்பான தேசத்தை கூட சுடுகாடாக மாற்ற முடியும். ஆனால் நல்ல தலைமை அமைந்தால் அது ஒரு தலைமுறையை மட்டுமல்ல, பல தலைமுறைகள் நன்றாக இருக்கும் நாடாக மாறும் என செயல்படுபவர்தான் ஒரு உண்மையான தலைவர் என்கிறார் ஒருவர். ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசு ஒரு சிறந்த தலைவராக, மக்களின் தலைவராக, வெறும் வாய்ச்சொல் வீரராக மட்டுமல்லாமல் செயல்படுத்தி காட்டுகின்ற ஒரு செயல் தலைவராக செயல்பட் செயல்பட்டவர். எல்லா இனங்களுக்கும் எல்லா மொழி பேசுகின்றவர்களுக்கும் தலைவராக செயல்பட்டவர். பிளவுகளெல்லா ஏற்றத்தாழ்வுகளெல்லா சமுதாயத்தை உருவாக்கியவர் நம்முடைய தலைவர் இயேசு. அப்பேற்பட்ட தலைவர்களை தலைவர்களாக நாமும் உருவாக வேண்டும் என்று நம் தலைவராம் இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நாமும் தான் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. நாம் திருமுழுக்கு பெற்றபோது கை குழந்தைகளாக இருந்திருப்போம். ஆனால் நாம் வயது வந்த பிறகு அதனை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றோமே, அப்போது தெரிந்துதானே அதனை புதுப்பிக்கின்றோம். இதனை உணர்ந்திருக்கின்றோமா நாம் நம்முடைய வாழ்க்கையில்? இதனை உணர்ந்தவர்களாய் நாமும் இயேசுவைப் போல வாழ வேண்டும். வானகத் தந்தையும் நம்முடைய செயல்பாடுகளைக் கண்டு, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரே என் அன்பார்ந்த மகள், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்ற வானகத் தந்தையின் குரலொலியை நாமும் கேட்க வேண்டும் தானே. அப்படியானால் நாமும் இந்த இறைமகன் இயேசுவைப் போல வாழ கடமைப்பட்டவர்கள் என்பதை உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இன்றைய நாளில் நமது திருமுழுக்கு நாளை நினைவு கூர்வோம். நம்மில் பலருக்கும் நாம் எப்போது திருமுழுக்கு பெற்றோம் என்ற தெரி நிலை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. உங்களில் எத்தனை பேருக்கு நீங்கள் திருமுழுக்கு பெற்ற நாள் தெரியும்? நினைத்து பாருங்கள். ஆக அந்த அற்புதமான நாளில் நம்முடைய திருமுழுக்கு வார்த்தை பாட்டினை மீண்டுமாய் நினைவு கூர்வோம். நம்முடைய வாழ்விலும் ஒரு திருப்பு முனை ஏற்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். அப்போதுதான் நாமும் நம் மத்தியில் வாழுகின்ற ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை வாழ்வு கொடுக்கின்றவர்களாக, பாவச்சேற்றிலே வாழுகின்றவர்களை மீட்கின்ற ஒரு மீட்பராக, மறு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்பேற்பட்ட வரத்தை இந்த நாளில் அதே ஆவியானவரால் நம்மீது பொழியப்பட்டு நம்மீது இறங்கி இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ தேவையான வரத்தை அதே வானகத் தந்தை நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்த திருமுழுக்கு நாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியாய் பகிர்ந்து கொள்கிறேன். May God bless you.